முந்தைய காணொளியில் திரு சாது சிவகுமார் காட்ட முடியாத காரணத்தினால் இன்றைய பதிவை சிவகுமார் அவர்களின் முக அடையாளத்துடன் செய்ய விரும்புகிறேன். புலால் மறுத்தல், மீட் ஈட்டிங் ஃபர்பிடன். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண, பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன்றன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மரித்துவைப்பாரரே. திருமந்திரம் 110, 199. Meat eater will have to face hell's punishment. Meat eater will have to face hell's punishment. The ignoble ones who base flesh to eat death's agents. Who eat flesh to eat death's agent. Bind them fast for all to see and push them quick into the fiery jaws. Push them quick into the fiery jaws and fling them down there forever. கொலையே களவு களவுகட் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின் பஞ்சார்ந்தோர்க்கோ இல்லையாம் இவை ஞான எண்ணம் திருத்தல். Shun sinful living, killing, thieving, drinking, lusting, lying. These are horrible sins, detest and shun. Killing, thieving, drinking, lusting, lying. These are horrible sins, detest and shun. இது வெறுத்து கொலை செய்தல், களவு செய்தல், மதுபானம் அருந்துதல், அடையாளங்கள், வெறுத்து ஒடுக்கப்பட வேண்டிய அடையாளங்கள். Who Shiva's holy feet and the bliss eternal they come not, such men in wisdom bliss ever repose. எங்கள் துரதிர்ஷ்டம், நான் சொற்பொழிவு நடத்தி நீங்கள் கேட்க வேண்டிய நிலைமை. ஏனெனில் ஒரு விடயத்தின் பால் உண்மை இருப்பின் தன்மையாக கேட்கும் கருணையை வேண்டி, ஒரு விடயத்தின்பால் உண்மை இருப்பின் அதை தன்மையாக கேட்கும் கருணையை வேண்டி ஈசனிடம் பல தடவை பிரார்த்தனை செய்து, எங்கள் கர்ம வினை அதைவிட பெரியதாக இருப்பதால் தன்மை என்ற பண்பு வெற்றி அடைவதற்கு பல வினைகள் செய்ய வேண்டியுள்ளது. சங்கம் எங்களை வேலை செய்யும் சிறந்த திறமை ஆளராக மட்டுமே உருவாக்கியுள்ளது, வாய்ச்சொல் வீரர்களாக அல்ல. ஆதலால் செய்ய வேண்டிய கர்மம் பல இருந்தும் காலத்தின் அனுமதி தாமதமாவதால் மற்றும் சரியான அனுமதி மற்றும் ஆதரவு தாமதம் ஆவதால் இந்த சொல் கருமம் தவறில்லை என்பதால் செய்கிறேன். ஒருமுறை என்னுடன் அளவலாடிய மலையாள பூமியை சேர்ந்த கேரள நண்பர், எங்கள் முந்தைய தலைமுறையில் பசுவதை மற்றும் அதன் மாமிசம் உண்பதும் புகுத்தப்பட்டது. எனது பாட்டி மற்றும் எங்கள் மூதாதையர்கள் இதை வெறுத்தார்கள் மற்றும் அனுமதிக்கவில்லை. எங்கள் கருமம் இதை தாங்கி செல்வது. இன்று உலக அளவில் மலையாள மக்கள் பல நல்வினைக்கு அடையாளப்பட்டு படுத்தப்பட்டு நின்றாலும் பசுவதை என்பது ஒரு தீவினையாக சூழ்ந்துள்ளது. இந்த தீவினை மலையாள மக்களால் தவிர்க்கப்பட வேண்டியது. வள்ளுவம் புலாலை அனுமதிக்கவில்லை. புலால் உண்ணும் வயிறு சுடுகாடு என்றே சொல்லி உள்ளது. திருமந்திரம் புலால் உண்ணும் புலையரே உங்களுக்கு நரகம்தான். திருமந்திரம் புலால் உண்ணும் புலையரே உங்களுக்கு நரகம்தான் என்று சொல்கிறது.
பிற உயிரை உண்டு மனதில் கருணை என்ற சைவம் எவ்வாறு வளரும்? இது இன்றைய திரைப்படத்தில் நடிக்க நான் சைவம் வேடம் அணிந்தது போல் உள்ளது. நமது ஞானிகள் வார்த்தையை உணர்வாக வாழ்ந்தார்கள். இறுதியாக இது ஞானிகளுக்கு தானே, ஆசாமிகளுக்கு எதற்கு என்று திருப்திப்படுபவர்களுக்கு உங்களுக்கு நரகம் காத்திருக்கிறது என்பதையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நரகமும் அதன் வரவேற்பும் என்றும் கூறி வள்ளல் திருவடி போற்றி என்று முடிக்கிறேன். சிவசிவா. இது நமது முகநூலில் ஜீவகாருண்ய நாள் முதல்வரால் அறிவிக்கப்பட்ட ஜீவகாருண்ய நாள் புகைப்படம். சைவநெறி சிற்றுண்டி இந்த குழு உருவாக்கப்பட்டுள்ளது. நமக்கு ஆதரவாக பல சிவனடியார் நண்பர்கள் இணைந்துள்ளனர். பலருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குரு ஒரு உயர்ந்திய நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. அது அதன் வேலையை திறமையாக செய்து ஈசனின் கருணையையும் கருணையான சைவத்தை தாய் தமிழகத்தில் உறுதியாக நிலைநாட்ட வேண்டும் என்று ஈசனடி போற்றி, என் தந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. சிவசிவா.